காஞ்சிபுரம் தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் 2ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் ஜாதக பரிவர்த்தனை ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் மாநில செயலாளர் நாராயணசாமி, மாநில பொருளாளர் கோகிலா ஆகியோர் முன்னிலையில் காஞ்சிபுரம் சேக்குப்பேட்டை தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் நீலகண்டபுரம் திம்மசமுத்திரம் போஸ்ட் முகவரியில் இயங்கி வரும் காஞ்சிபுரம் தென்னிந்திய திருமண அமைப்பாளர்கள் சங்கம் சார்பில் 2ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு ஜாதக பரிவர்த்தனை மற்றும் 24வது மாத ஆலோசனை கூட்டத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட திருமண அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு தாங்கள் கொண்டு வந்திருந்த ஒவ்வொருவரும் 100க்கும் மேற்பட்ட ஆண் திருமண ஜாதகங்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பெண் திருமண ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட திருமண அமைப்பாளர்கள் அனைவரும் மதியம் இனிப்புடன் தழை வாழை இலை போட்டு அறுசுவை உணவு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் சட்ட ஆலோசகர் பாரத் மற்றும் கௌரவ தலைவர்கள் கெங்கன் சுந்தரமூர்த்தி, துணைத் தலைவர்கள் பலராமன், தேனம்பாக்கம் மணி, சாமி தியாகராஜன், அரசாணிப்பாளையம் ரங்கநாதன், துணை செயலாளர்கள் முனுசாமி, பத்மநாபன், ஜேம்ஸ், துணை செயலாளர்கள் எழில், முருகேசன், இணை செயலாளர்கள் சேகர், காமராஜ், மனோகரன், ஜோதிடர் சேகர், மகளிர் அணி தலைவர்கள் தமிழ்ச்செல்வி, சுந்தரி, மகளிர் அணி செயலாளர் பரமேஸ்வரி, மகளிர் அணி இணை செயலாளர் சந்திரா, செயற்குழு உறுப்பினர்கள் ஜீவானந்தம், சுந்தரம், சுப்பிரமணி, இமாச்சலன், சம்பத், ஆனந்த், சுந்திரமூர்த்தி, சக்கரபாணி, அமரன், பூசாமி, செல்வம் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.